கிஃப்ட் ரேப் எல்லாம் வாங்கி கிஃப்ட் பண்ண பண்ணிட்டீங்க. ம் கொடுப்போம்ண்டு அம்மாக்கும் அபிக்கும் அம்மம்மாக்கும் செய்வோம் யோசிக்கிறோம். வேறு கொண்டு வந்து விட்டாங்க. என்னது? குட் மார்னிங் எல்லாருக்கும், மேரி கிறிஸ்மஸ். ஸோ இன்றைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, அம்மாக்களுக்காக வேண்டி ஒரு கிஃப்ட்டு வாங்க போகிறேன் கிறிஸ்மஸுக்காக வேண்டி. உண்மையிலேயே இந்த கிறிஸ்மஸுக்கெல்லாம் கிஃப்ட்டு வாங்குறதெல்லாம் எனக்கு சரி வராது. ஏன் நான் இப்போ வாங்குறேன்னா என்ன ரெண்டு மூணு பேரை கால் பண்ணி இப்படி வேண்டி கொடுங்க, இதெல்லாம் நல்லா இருக்கும், ஸோ அந்த ஃபீலிங் நல்லா இருக்குமென்று சொன்னவன். ஸோ அதுக்காக வேண்டி வேண்டி கொடுப்போம்ண்டு அம்மாக்கும் அபிக்கும் அம்மம்மாக்கும் செய்வோம்ண்டு யோசிக்கிறோம். வேறு கொண்டு வந்து விட்டாங்க. என்னது? செம்ம செம்ம காய்ச்சலுங்க, பயங்கர காய்ச்சலாக கிடக்கு. குளிரோ இன்னும் தெரியாது, அந்த உடம்பு ஒன்றுமே செய்யற அளவுக்கு காய்ச்சல் வந்துட்டு. இங்கே பாருங்க, சினோ எப்படி குமிஞ்சிட்டு கொட்டி கிடக்குன்னு. எங்கே கிஃப்ட் வாங்க போகிறோம்டா, ஒஷாவா சென்டருக்கு. ஒஷாவா சென்டர்லாம் போய் வாங்க போகிறேன். ஒருக்கா போயிருக்கிறேன், ஆனால் உள்ள வடியாக சுற்றி பார்க்கல. கொஞ்சம் டைமும் மட்டும் மட்டுங்க எல்லாமே செய்ய வேணும். நாளைக்கு கிறிஸ்மஸ். ஸோ நீங்கள் இந்த கிறிஸ்மஸ் தான் நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. இங்கே நம்ம பிளேட்டே காணையில் நான் கிஃப்ட் வாங்குறது அம்மா அபியாக்களே தெரியாது. அடுத்து நான் இப்படி கிஃப்ட் வாங்கி தருவேன்ன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா அப்படி நான் செய்கிறதே இல்லை தானே நோமில். அந்த இப்படி கிறிஸ்மஸ் டைமில் கிஃப்ட் வாங்கி தருவேன்ன்றது தெரியாது. இப்போ அதுதான் கிஃப்ட் வாங்குவோம்னா வந்து நான் என்ன வாங்குறது எது வாங்குறேன்ற கூடி இன்னும் பிளான் இல்லை. இப்போ உள்ளே போவோம், உள்ளே போயிட்டு யோசிப்போம் என்னத்தை வாங்குறேன்றது. இப்போ யோசனையாக கிடையாது. இதுக்கு என்ன பிடிக்கும், என்ன வாங்கினா பிடிக்கும்ன்றது யோசனையாக கிடையாது. அடுத்த சர்ப்ரைஸாக இருக்கும். என்ன இங்கே வாங்க, புக் இருக்குது, நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் உண்மையிலேயே நல்ல புத்தகம் வாசிக்கிறது. நானும் வாசிக்க துவங்க வேணும் ஒரு நாளைக்கு. ஆனால் டைம் வேணும், கட்டாயம் வாசிச்சா நல்லா. வாங்குறேன்ற திணறி கொண்டிருக்கிறேன். என்ன வாங்குவோம்னு நீங்கள் சொல்லி வேண்டியில்லை. வேண்டாம், நீங்கள் பார்க்க வேண்டி கிஃப்ட்டும் கொடுத்தும் விடுவேன். கணக்க கடை இருக்குது, நிறைய கடை இருக்குது. எதனா ஒரு சாமான் வாங்க தான் வேணும். சுற்றி பார்ப்போம், எதில் தேவையான சாமானாக இருக்க வேணும். இதை விட கணக்க வேலை என்னென்னா, இதை கிஃப்ட் ரேப் பண்ண வேணுமா, அதை செய்ய வேணுமா, இதை செய்ய வேணுமா, பெரிய தொல்லை. நான் இப்படிலாம் செய்ய மாட்டேன். எனக்கு ரெண்டு மூணு பேர் அடித்து நீ வேண்டி கொடுக்க வேணும், கட்டாயம் பண்ணி கொடுத்தே ஆகணும்னு சொன்னா தான் இப்படி செய்கிறேன் நான். இல்லைன்னா இதெல்லாம் நடக்காது. இந்த விழா ஷூ கடை இருக்கு, ஷூ வேண்டுவோமா? வேண்டாம். ஓகே, ஸோ வந்து கன்ஃபியூஸ் ஆகி கொண்டு திரிகிறேன். சும்மாவே ஒரு ஷாப்பிங் எடுக்க மாட்டேன். இதுக்கு வேற பார்த்து நல்லதாக எடுக்கணும்னு பார்த்தா கஷ்டம் தான் போல. எதுக்கும் ட்ரை பண்ணுவோம். முதலாவது என்ன தேட போகிறோம்னா ஜக்கெட்டாக அபிக்கு ஜக்கெட்டும் அம்மம்மாவுக்கு ஒரு சாமானம் வாங்க போகிறோம். நிறைய டீல்ஸ் போகுது. இப்போ ஆகலை வேற இல்லைன்னா மார்னிங் இப்போ டைம் என்னென்னா மார்னிங் பத்து அரை ஆகும். ஸோ அதால் பெருசாக சனம் இல்லை. ஆனால் ஆக்கள் வந்து வந்து வாண்டி கொண்டு போயின்னு எல்லா கடையிலும் கணக்கு சாமானும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு. பாக்ஸிங் டேக்காக அவ்வளோ ஷாப்பிங் பண்ணுறாங்க ஆக்களை. டெஸ்லா டெஸ்லா ஷோரூம் இங்கே இருக்குது. டெஸ்லா அங்கே அங்கே என்ன தேடினான்னு பார்த்தா இங்கே ஒஷாவா சென்டருக்குள்ளே இருக்குது. ஆனால் நான் வாங்க போகிறது இல்லை, ஆனால் இருக்குது ஒஷாவா சென்டரில்.
எல்லாம் ஸ்டூடியோல எல்லாம் வெயிட் பண்ணினோம். ஏன் சொல்லுங்க பார்ப்போம். இது photo shoot, Christmas photo shoot Oshawa சென்டரில் செய்து கொண்டிருக்கிறேன். ஃபுட் கோர்ட்டை பாருங்க, சரியான பெருசு. இது வரைக்கும் இந்த ஃபுட் கோர்ட்டுக்கு ஒரு கார்டு பிக்கப் பண்ண வந்திருக்கிறேன். மற்றபடி நார்மலாக வந்து சுற்றி தெரியல. நல்ல பெரிய ஃபுட் கோர்ட் ஒஷாவா சென்டரில். வாங்குவோமா ஃபுட் லாக்கரில்? அவை ஷூ வச்சுக்கிறான், என்ன வாங்கலாம்? இதெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆசைங்க, அந்த டைமில் வாங்கணுமெண்டு. நல்லா இருக்கும் இதெல்லாம். இப்போ இப்போ வந்த நாங்கள் ஒஷாவாக்கு என்னென்னா எங்களால் அபிக்கும் அம்மம்மாவுக்கும் வாங்கினா பற்றி அம்மாவுக்கு வாங்கிட்டோம். அபிக்கு தான் வாங்க வாலெட் வேண்டோம்னா யோசிக்கிறேன். ஏன்னா வாலெட் அவர்கிட்ட இல்லை இது வரைக்கும். வாலெட் ஒன்று வாங்கி கொடுப்போம்னா திங்க் பண்ணான். நான் நேரம் பிரச்சனை இல்லை, ஒன்றும் செய்யலாம். இருக்கு. எங்களுக்கு ஒரு வேறு ஒரு வேலை ஒன்று இருக்குது, கட்டாயம் போகணும். இப்போ நம்ம ஒரு கொஞ்சம் நேரத்தில் போகணும். அதால் திருப்பி வருவோம்னு யோசிச்சுட்டு போகிறோம். இது பெரிய இடம், சுற்றி தெரியலாம், அவ்வளோ சரியான பெரிய இடமா இருக்கு. அம்மம்மாக்கும் வாங்கணும். என்னென்ன வாங்கணும்னு யோசிக்கிறதே பெரிய பிரச்சனையாகிட. அதை விட கடைசி டைம் நாளைக்கு எல்லாம் போட்டு இன்றைக்கு வாங்கி ஆயிரும். வாங்காட்டி வாங்க இயலாது. அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்கு. இது சரியான பிள்ளைங்க. ஒரு போலட் தேடி களைச்சி போனேன். நூட்டிலா கடைக்கும் போய் போய் கேர்ள்ஸுக்கு மட்டும் இருக்குது, பாய்ஸுக்கு இல்லை. எல்லாம் அள்ளி கொண்டு போயிட்டாங்களா, இல்லாட்டி பாய்ஸுக்கு விற்கிறதே இல்லையோன்றதும் டவுட் ஆகிறேன் எனக்கு. எல்லாம் சொப்பமாக இருக்கு, எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. பயங்கரமாக கோவம். ஏனண்டா எல்லாமே கேர்ள்ஸுக்கான சாமான் வச்சுக்கிறீங்க, பாய்ஸுக்கான சாமான் ஒரு விடாம இல்லை. அது கொஞ்சம் கவலையாக இருக்குது. களைச்சி போனேன் தேடி இங்கே வேக்குது வேற, அவ்வளோத்துக்கு கவலையாக இருக்குது. ஒரு இடம் இல்லை பாய்ஸுக்கான இடம். பாதை தெரியாமல் தொலைஞ்சாது, கார் விட்ட இடம் தெரியல. பன்னெண்டரைக்கு இப்போ முக்கியமாக ஒரு இடத்துக்கு போகணுங்க. பன்னெண்டரைக்கு அங்கே நின்று ஆகணும். போதுமா போ, டைம் ஆகும். என்ன அடுத்த அபிக்கு வாலெட் தான் பிளான் பண்ணி வச்சுக்கோம். வாலெட்டு அம்மம்மாக்கும் சில சாமான் பிளான் பண்ணி வச்சுக்கோம். அதெல்லாம் பேருந்து வேணும் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்னு. இப்போ அபிக்கு கிஃப்ட்டுக்கு வாலெட்டும் சாமானம் வாங்க அப்புறம் காட்டுறேன் போய் என்ன வாங்க. ஓ, இதுதான் அபிக்கு வாங்கியிருக்கிறேன். பிடிக்குமென்று நினைக்கிறேன். இன்னும் வாங்கணும் ரெண்டு மூணு சாமான். டைம் தான் பார்ப்போம், டைம் இருந்தால் போய் வாங்குவோம். அம்மம்மாவுக்கு அடுத்த ஷாப்பிங் எடுக்கணுமுங்க. ஸோ பிடிக்குமென்று தான் நினைக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அபி ஓப்பன் பண்ணிக்கிறேன், இன்னொரு வீடியோவில் காட்டுவான். கிஃப்ட் ரேப்பும் கொஞ்சம் வாங்கணும், முடிக்கணும் போவோம். கிஃப்ட் ரேப் எல்லாம் வாங்கி கிஃப்ட் பண்ண பண்ணிட்டீங்க. ம் கிஃப்ட் ரேப்பு வாங்கியாச்சு. இன்னும் ஒரு ஆளுக்கு சாமான் வாங்க வேணும். அது மட்டும் வாங்கினா சரி, மற்றபடி எல்லாம் வாங்கிட்டு நான் அபிக்கும் கொஞ்சம் ரெண்டு மூணு சாமான் தேவை இருக்குது, அதையும் வேணுவோம். தேவையான சாமான் எல்லாம் வேண்டுறது எனக்கு கட்டாயம் தேவையான சாமான். ரெண்டா குளிருக்கு தெரிஞ்சவருக்கு தேவை. ஸோ அதால் அது ரெண்டு மூணு சாமான் அம்மம்மாவுக்கு தானுங்க ஒன்றும் கிடைக்கல, பார்ப்போம் தேடுவோம். எல்லாருக்கும் கிஃப்ட் எல்லாம் வாங்கியாச்சு. ஸோ ட்ராப் பண்ணுற வேலை இருக்குது, அது கொஞ்சம் பெரியான கஷ்டம்தான். ஸோ ட்ராப் பண்ணிவிட்டு கொண்டே கொடுப்போம், என்னென்னு கண்டுபிடிக்கட்டும். ஸோ அப்படியே கண்டினியூவாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நான் இப்போ ட்ராப் பண்ண போகிறேன். அதுக்கு வேண்ட சாமான் போலட் பார்த்தோன்னா மெட்ட வேண்ட நீங்கள் பார்க்கணும்னா அடுத்தடுத்த வீடியோவில் வரும். அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள்.
எல்லாமே வாங்குறது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ கொண்டு இதை மறைச்சு இதை ரேப் பண்ணி கிஃப்ட்டு ரெடி பண்ணி அதை மறைச்சு கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சு அவைக்கு தெரியாமல் வரைக்க காட்டி அதுதான் இப்போ பெரிய இஷ்யூவாக போக போகுது எல்லாம். அதைத்தான் என்னென்னு செய்கிறோன்னு யோசிச்சு கொண்டு போகிறோன்னு எல்லாம் செக் பண்ணியாச்சு. எல்லாம் ஜாமானும் வேண்டி போட்டாங்க. மோஸ்ட்லி பண்ணுவோம், முடிஞ்ச அளவு மறைச்சு பண்ணுவோம். கண்டா ஒன்றும் செய்யலாது. எல்லா சாமானும் இதில் வச்சிருக்கு, தெரியாமல் மேலே கொண்டு போகணும். மேலே கொண்டு போயிட்டு பார்ப்போம். பசிக்கிறது ஏதாவது இருக்கும் இல்லையா? நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்டா, பர்த்டேக்கு சுண்டக்காவில் பர்த்டேக்கு சும்மா கேக் கட் பண்ணாமல் ஸோ எல்லோரும் கூட்டி கொண்டு போய் ஒரு வீடியோகிராஃபி செய்ய போகிறோம். இன்றைக்கு வீடியோகிராஃபி நாங்கள் செய்கிறோன்னு உங்களுக்கு தெரியாது. நாங்கள் பர்த்டேகளுக்கு எல்லாமே வீடியோ வீடியோஸ் எல்லாமே செய்து கொடுக்கணும். அவுட்டோர் இன்டோர் எல்லாம் ஆல்ரெடி சொன்னாலும் தெரியல, ஆனாலும் இதில் சொல்லி விடணும் உங்களுக்கு. அப்போ என்ன மாதிரி பர்த்டேக்கு பர்த்டேக்கு என்ன வேண்டி வச்சுக்கிறீங்க?
டிரைவிங் லைசன்ஸ் புத்தகம் வச்சுக்க.
பசிக்குது எனக்கு.
அதுதான் சமைக்கவும் இல்லை, சம்பல் எடுத்து வச்சு கிடக்கு.
வேற அனுப்பி போட்டு நான் சாமானை கொண்டு இந்த ரூமுக்கு ஒளிச்சு வைக்க போகிறேன். ஏனண்டா கண்டுபிடிச்சிடணும், அதான் பிரச்சனை. ஒளிச்சு வச்சுட்டு சேர்ந்து வந்து செய்வோம் மற்ற வேலையில். இதெல்லாம் தெரியாமல் இப்போ பேக் பண்ணுறான் பெரிய வேலையாக போகுது. கண்டுபிடிச்சிடணும் பயமாக கிடக்கு. லேசாக டவுட் வந்துட்டு கண்டுபிடிக்க மாட்டான் அன்றைக்கும் காருக்கு போய் காய்ச்சி பார்ப்போம். கண்டுபிடிக்கிற இல்லை உண்டு. இப்போ ஸ்காப்ரோ போகிறோம். சிந்தக்காவிட்ட இங்கே எல்லாரும் பொலிக்கிட்டு நிற்கணும். இந்த என்ன ஆமாம் எங்க பையனா பிடிங்களா
என்ன
ஆமாம்மா, எங்க வலிக்கிட்டு நிக்கிறீங்க?
நாங்கள் அற்புதராணி சென்று எடுக்க போகிறோன்ட்டு கதையாக இருக்குது, என்னன்ட்டு தெரியல.
கடவுளை
மற்றது எங்களோட சிந்து விட்ட போகிறோம்.
ஏ
எங்களோட பே வீட்டுக்கே பார்க்க
எல்லா தொப்பியும் இஞ்ச கிடக்கு காருக்கு.
ஆர்
என்ன விசேஷமாக போகிறோம்.
என்ன என்ன பேர்?
அண்ணா சுடுதண்ணியானே தண்ணி
சிந்துக்கு
சினிக்காவோ?
ஆ தண்ணி
அ- அசினிகா அசினிகா குட்டி அசினிகா குட்டி வந்தாளே.
ஆசினிகா.
உனக்கு மினக்கட்டு காரெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும்.
அவள் பாரு என்ன கண்டுபிடிச்சு.
இந்த ஸ்டாண்டோட நிக்கே தெரியும். பெட்டி ஐட்டம் மாதிரி சிக்ஸ் பேக் எடுக்கலாம். வீடியோ எடுக்க தான் வந்தேன். வீடியோ வந்து இந்த படம் எடுப்போம் வந்தேன்.
வீடியோக்கு நான் செய்வேன், இன்னொருத்தன் இருக்கிறார். ஸோ நாங்கள் வீடியோகிராஃபியும் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இன்றைக்கு சிந்தாக்காவிட்ட கேக் கட் பண்ண போயிடும். ஸோ அதையும் ஒரு வீடியோவாக நாங்கள் செய்து முடிக்க போகிறோம். அதை நீங்கள் பார்ப்பீங்க.
வறுத்து போடும் போல. எத்தனை டாய்ஸ் வச்சுக்கிறேன்? வீடு ஃபுல்லாக டாய்ஸு. ஆ செம்ம பசியில் வந்தால் நல்ல சாப்பாடு. பர்த்டேண்டால ஸ்பெஷலாக நடந்திருக்கு போல. வேறு லெவல் சாப்பாடு வந்து பசிண்டா மயரண பசி. சாப்பிடும் என்ன என்ன டயட்டு மறந்துட்டேன் இப்போ. பலோ ஜானிங்க விழிக்கிட்டாச்சோ பர்த்டேக்கு. எங்க அபிஷ்டன் இங்கே கேமராமேனு கேமராமேன் நிற்கிறார்.
நீலவான
டெக்கரேஷன் இங்கே பாருங்க, தான் டெக்கரேஷன். கம்ப்யூட்டரில் மைண்ட் கிராஃப்ட் கேம் விளையாடுறான். நம்ம இங்கே இருக்கிறான்னு யோசிச்சு பாருங்க, நாங்கள் இங்கே இருக்கிறோம். இது வரைக்கும் இது வரைக்கும் எனக்கு தெரியாது அந்த கேம் விளையாட அப்படி வந்து இவன் விளையாடி கொண்டு இருக்கிறான்.
No, இது Minecraft இல்ல.
இப்போ விளையாடி கொண்டு இருந்தவன்.
No, if you want Minecraft, search Eagle Craft.
எங்க போட்டான் சிந்துவ பார்க்க
என்ன பிரச்சனை?
Eagle Craft இல்ல ஃப்ரீ இருக்கு.
இங்கே மைண்ட் கிராஃப்ட் கேம் விளையாடுறாங்களா? இங்கே பாருங்க என்ன செய்கிற வெப்சைட்டில் போய் கேம் விளையாடுறான். எட்டு வயசுல, ஒன்பது வயசுல என்ன அவுட்டோர் ஷூட்டிங் நடந்து இருக்கு ஆளுக்கு. ஓகே மக்களே, இப்போ தான் வந்து நாங்கள் டயர்ட், செம்ம டயர்ட். வீடியோ எடுத்த அதை விட திரிஞ்சு விடிய தொடக்கம் திரிஞ்சு கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கால பேக்கிங்கள் நடக்குது. இங்கால கேமராமேன் இதை செய்கிறார். என்ன செய்கிறார் கேமராமேன்? ஃபோட்டோவில் இப்படி எடுத்து எல்லாம் பேரில்
பரவாயில்ல, இல்ல என்ன சொல்றது, நூ எல்லாரும் பறந்து திரியினா
ம் என்ன சொல்ல வராருண்டா, இவர் ஒரு குழந்தைய வீடியோ எடுக்கிறதுக்கு பத்து பேர் சுற்றி வேறு ஒரு குழந்தையில விட்டால் அந்த பத்து பேரும் வீடியோ எடுக்க என்ன பாடு பாடுவீனு தெரியும் தானே உங்களுக்கு. அண்ணன்காரன் என்ன பண்ணி விட்டான்டா, வந்து அப்படியே கேமரா எடுத்து அப்படியே காலை கொடுத்து இப்படி விரிச்சு டெட் காலை கிடைக்கலாம் எடுப்பு போட்டு பார்த்தாலும் எடுக்கல அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்களுங்க. ஆனாலும் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் அதை அந்த வீடியோ பார்க்கணும்னா இந்த இன்ஸ்டாகிராமை போய் செக் பண்ணி பாருங்கள். அற்புதம் விஷுவல்ஸ்ன்னு சொல்லி திறந்துருக்கிறோம். ஸோ இன்ஸ்டாகிராமில் வரும். ஆனால் கொஞ்சம் நாளாகும் எடிட் பண்ணணும். எடிட் பண்ணி போட்டு போடுறோம். உங்களை வந்து வேணால் அடியுங்கள், கால் பண்ணுங்க, செய்வோம்.
தரமாட்டேன்.
இவர்
ஓகே பாய் பாய். அம்மா கிட்ட நிக்கிறாங்க.
No.
ஓ, ஆ கிடப்பீங்க வாங்க.
அப்பா அப்பா அவ்வ ஏன் கையை கொண்டாடுறீங்க?
அப்படி zoom பண்ண.
வா வா, அப்பா பாபா என்ன அப்பா கட்டி விட அம்மாடா வா.
நோ.
வா தஸ்மி.
திருப்பி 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 கையை காட்டுங்க, கையை
வா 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 அம்மா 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 அம்மா.
திருப்பி திருப்பி.
Don't let
அப்பா அம்மா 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 அவரா
அப்பா நோ அப்பா
திருப்பி இருக்கா கையை காட்டி போட்டு விரட்டுங்க, கூப்பிடுங்க, விடுங்க.
அஜானி வாங்க அம்மாட்ட.
நோ.
ஏன் அப்பாட்ட போறீங்க?
ஓகே சக்சஸ்.
அப்பா காசு போட்டு வாங்க.
அது சரி.
அம்மா பாப்பாவே தான்.
எல்லாம் என்ன சொல்லுங்க காமெடி. இன்றைக்கு கிறிஸ்மஸ். இந்த வீடியோ இப்போ கூட இல்லை, இப்போ போட பண்ண இப்போ பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ இதை கொண்டு நீ என் வீட்டை கொடுக்கணும்னா அம்மா வீட்டை இல்லை, அம்மா வீடியோ பார்த்துருவா வரைக்கும். அதனால ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இதுக்கு என்ன இருக்குன்னு அம்மாவுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, பார்க்குறேன் நீங்களுக்கு. ஸோ நீங்களும் கண்டுபிடிங்க என்ன இருக்குன்னு இந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் பண்ணுங்க. சொல்ல அம்மாவும் அந்த அப்புறம் கேட்போம். அம்மாவுக்கு அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க என்ன கண்டுபிடிச்சவே கண்டுபிடிக்கிறேன். அவைக்கு வேண்டது மட்டும்தான் பார்த்தீங்க. அதுக்கும் அவைக்கும் வேறு ரெண்டு மூணு சாமானம் வேண்டியிருக்கு. அதை காண தெ நீங்கள் கண்டிருக்க மாட்டீங்க. ஸோ ஓகேங்க, எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். சந்தோஷமாக இருங்க. எல்லாருக்கும் லீவ் வந்து நிற்கிறேன். ஸோ நானும் இன்றைக்கு நல்ல ரெஸ்ட் எடுக்க போகிறேன். இப்படியே படுத்திருக்க போகிறேன் வீட்டையே. கொஞ்சம் காய்ச்சல், அதால் படுத்திருக்க போகிறேன். ஸோ பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம்.